செல்வமகள் சேமிப்பு திட்டம், Sukanya Samriddhi Thittam. Sukanya Samriddhi Thittam என்பது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியன்று துவங்கப்பட்டது. இது பெண் குழந்தைகளின் உயர்கல்வி, திருமணம் போன்ற எதிர்கால திட்டங்களுக்கான சேமிப்பு திட்டமாகும். இந்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகள் மேம்பாட்டிற்கான ஒரு சேமிப்பு திட்டமாக உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின்படி பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகள் பெயரில் அவர்களது பெற்றோரோ அல்லது பாதுகாப்பாளரோ குறைந்தபட்சமான தொகையாக ரூபாய் ஆயிரம் செலுத்தி அஞ்சலகங்களில் அல்லது வங்கிகளில் கணக்கை தொடங்கலாம். ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தபட்சமாக ரூபாய் ஆயிரம் கணக்கில் செலுத்தப்பட வேண்டும். மொத்தம் பதினாலு ஆண்டுகள் அல்லது பெண்ணுக்கு திருமணமாகும் வரை பணம் செலுத்த வேண்டும். அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள். மந்த்லி வந்து நீங்கள், அதாவது இயர்லி வந்து டூ ஃபிஃப்டி மினிமம் பே பண்ணணும். அதே வந்து அந்த இயரில் அதிகபட்சம் எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் பே பண்ணலாம். அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் பே பண்ணலாம். இந்த திட்டத்தில் நீங்கள் பே பண்ண வேண்டிய வருஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம். அது மெச்சூரிட்டி எப்போ ஆகும்னா பதினஞ்சு வருஷம் நீங்கள் பே பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் உங்களுக்கு திரும்ப எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வட்டி விகிதம்னா அது அந்தந்த காலாண்டில் என்ன முடிவு பண்ணுதோ, கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணுதோ அந்த தொகை வரைக்கும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஏழு புள்ளி ஆறு சதவீதம் இருந்தது, இப்போ எட்டு சதவீதமாக மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி அதோடைய பர்சன்டேஜ் மாறி வரும். இந்த கணக்கில் ஒரு நிதியாண்டில் செலுத்தப்படும் தொகைக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்படுகின்றது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வருமான வரி இதுக்கு வந்து கட்ட வேண்டிய இல்லை அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் செலுத்தும் போது முதிர்வு தொகையை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இறுதியில் வரை பெறலாம். அதாவது நீங்கள் பதினஞ்சு வருஷம் ஒரு அமௌண்ட் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா இது மெச்சூரிட்டி ஆகுது இருபத்தி ஒரு வருஷத்தில் தான் முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த அமௌண்ட் வாங்க முடியும். இதில் ஏன் இடையில வாங்க முடியாதா அப்படின்னா அது வாங்க முடியும், ஒரு சில காரணங்களுக்காக வாங்க முடியும். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மேலும் பெண்களுக்கு பதினெட்டு வயது நிறைவடையும் போது அவரது கல்வி அல்லது திருமணம் செலவுக்காக கணக்கில் உள்ள தொகையில் ஐம்பது சதவீதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பெண் குழந்தை வயது பத்து அடையும் வரை அவர் பெயரில் கணக்கை தொடங்கலாம். ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா அவங்க பிறந்ததுலேருந்து பத்து வயசு வரைக்கும் தான் அந்த இந்த கணக்கை நம்ம தொடங்க முடியும். பத்து வயசுக்கு மேலே கண்டிப்பாக அந்த கணக்கை வந்து நம்ம அவங்க பெயரில் தொடங்க முடியாது. ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு கணக்கு மே மட்டுமே தொடங்க முடியும். பெண் குழந்தையின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் தங்கள் குழந்தையின் பெயரில் பிறப்புச் சான்றிதழுடன் கணக்கை தொடங்கலாம். இது பெண் பெண்ணுடைய அப்பா அம்மா அல்லது அவர்கள் இல்லைன்னா பாதுகாவலர் அப்படிங்கிற நபரால் இந்த சேமிப்பு திட்டம் தொடங்கப்படலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிறப்புச் சான்றிதழ் வேணும். இப்போ தற்காலிகமாக ஆதார் அட்டை அது மாதிரி கேட்குறாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சமாக இரு பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே இத்திட்டத்தின் கீழ் கணக்கை தொடங்க முடியும். ஒரு ஃபேமிலியில் ஒன்று அல்லது ரெண்டு குழந்தை ரெண்டு குழந்தை வரைக்கும் இந்த திட்டத்தில் சேமிப்பு கணக்கு தொடங்கிக்கலாம். இதே ட்வின்ஸு அல்லது மூன்று பேபி ஒரே பிரசவத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் கொடுத்து நம்ம தொடங்கிக்கலாம். இதோட வரம்பு என்னென்னு பார்த்தோம்னா ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சமாக இரநூத்தி ஐம்பது முதல் ரூபாய் ஒன்றரை லட்சம் வரை முதலீடு செய்யலாம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நம்ம முதலீடு செய்யலாம்.
இரநூத்தி ஐம்பது ரூபாயில் தொடங்கும் முதலீட்டுத் தொகை முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, நானூறு என ஐம்பது ரூபாய் கூட்டலில் குறைந்தபட்ச தொகையாக நிர்ணயித்து செலுத்த வேண்டும். இதற்கு வரிச்சலுகை இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இருக்குது. இத்திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் பணத்திற்கு வருமான வரி சட்ட பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு பெறலாம். மேலும் இத்திட்டத்தின் கீழ் பெறப்படும் வட்டிக்கு கூ வட்டிக்கு கூட வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. அதாவது திட்ட மெச்சூரிட்டி ஆகி நமக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா. நம்ம வந்து இப்போ மந்த்லி வந்து ஆயிரரூவா கட்டுறோம்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரரூவா, பதினஞ்சு வருஷம் கட்டும்போது ஒரு லட்சத்தி எண்பத்தா எண்பதாயிரம் சம்திங் வரும். இதே மெச்சூரிட்டி ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்திங் வரும். அந்த அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சேர்த்து நம்ம வருமான வரி கட்ட வேண்டியதில்லை. ஒருவேளை குறிப்பிட்ட முதலீட்டு தொகையை குறிப்பிட்ட தேதிக்குள் செலுத்த தவறினால் கணக்கு செயலிழந்துவிடும். அவ்வாறு செயலிழக்கும் கணக்கை தவணை தவறிய ஒவ்வொரு ஆண்டிற்கும் ஐம்பது ரூபாய் வீதம் செலுத்தி மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். ஒரு வருஷம் நம்ம இடையில விட்டுட்டோம் அப்படின்னோம்னா அது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ஃபைன் ஐம்பது ரூபா பே பண்ணி நெக்ஸ்ட் இயர்லாம் நம்ம பே பண்ணிக்கலாம். பதினெட்டு வயது முடியும் வரை பெண்ணின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் இயக்க வேண்டும். பதினெட்டு வயதிற்கு பிறகு யார் பெயரில் கணக்கு இருக்கின்றதோ அவர்தான் கணக்கை இயக்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு ஒன்றுலேருந்து பத்து வயசுக்குள்ள தான் அந்த கணக்கு நம்ம தொடங்க முடியும். இதே பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த பாதுகாவலரோ இல்லை அப்பா அம்மாவோ அந்த குழந்தைக்கு வந்து பணம் செலுத்திட்டு வரலாம். அந்த கார்டியனை யூஸ் பண்ணலாம். பதினெட்டு ப வயதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தைகள் வந்து மெச்சூரிட்டி ஆயிடுறாங்க. அதனால் அவங்களே அந்த கணக்கு இயக்கிக்க முடியும். ஒருவேளை யார் பெயரில் கணக்கு தொடங்கப்பட்டதோ அவர் இறந்துவிட்டால் கணக்கை மூடி பணம் எடுக்கலாம். அதே போல் கணக்குதாரருக்கு மோசமான உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலோ, பெண்ணின் பாதுகாவலர் இறந்து கணக்கில் பணம் செலுத்துவது சிரமமாக இருந்தாலோ தகுந்த ஆதாரங்களை கணக்கு வைத்திருக்கும் அலுவலகத்தில் சமர்ப்பித்து கணக்கை முன்கூட்டியே மூடி பணத்தை எடுக்கலாம். ஆனால் கணக்கை தொடங்கி ஐந்து ஆண்டு காலம் ஆக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது கணக்கு தொடங்குற ஒரு எதர்ச்சியாக அந்த குழந்தை வந்து ஏதாவது இறந்துடுச்சாலோ இல்லை உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலோ அல்லது பாதுகாவலர் யார் பணம் பே பண்ணிகிட்ருக்காங்களோ அந்த இதுக்கு ஸ்கீமுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிட்டாலோ இந்த கணக்கு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி அந்த அமௌண்ட் எடுத்துக்கலாம். பட் அதுக்கு வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஆகிருக்கணும். இந்த அக்கௌண்ட் தொடங்கி ஃபைவ் இயர்ஸ் ஆகி அந்த பணம் கட்டிகிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த அமௌண்ட் எடுக்க முடியும். இத்திட்டத்தில் கணக்கு தொடங்கப்பட்டிருக்கும் பெண் பத்தாம் வகுப்பு நிறைவு செய்த பிறகு அல்லது பதினெட்டு வயது நிறைவடைந்த பிறகு மேற்படி மேற்படிப்புக்காக கணக்கில் இருக்கும் மொத்த தொகையில் ஐம்பது சதவீதம் வரை பணத்தை எடுக்கலாம். ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா அவங்க பத்தாம் வகுப்பு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அல்லது பதினெட்டு வயது நிறைவடைந்ததுக்கப்புறம் அந்த கணக்குலேருந்து ஐம்பது சதவீதம் வரை இடையில எடுக்க முடியும். சுகன்யா சம்ரிதி திட்டம் முதலீடு செய்ய தொடங்கி இருபத்தி ஒரு வயதில் கணக்கு நிறைவடையும். இருப்பினும் பதினெட்டு வயது நிறைவடைந்த பெண் தன் திருமணத்தை முன்னிட்டு கணக்கை மூடி பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒரு வருஷம் ஆரம்பித்தோம்னா இருபத்தோரு வருஷத்துல தான் அந்த கணக்கு நிறைவடைய முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இடையில பதினெட்டு வயசு அந்த பொண்ணுக்கு பெண்ணுக்கு வந்து நிறைவடைஞ்சால் கூட அவங்களோட மேரேஜு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த மேரேஜ் வந்து நம்ம தகுந்த ப்ரூஃப் கொடுத்து அந்த பணத்தை நம்ம வந்து பதினெட்டு வயசுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் மெயினாக நம்ம எல்லோரும் ஓப்பன் பண்ணிட்டுருப்போம். அது போக நிறையா கவர்மெண்ட் பேங்க்கில் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் வந்து Bharat State Bank, Allahabad bank, Andhra வங்கி, Axis bank, Bank of Baroda, Bank of India, Canara bank, Dena வங்கி, ஐசிஐசிஐ, இந்த மாதிரி இருபத்தி எட்டு பேங்க்குக்கு மேலே நம்ம இதில் இந்த பேங்க்லலாம் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஓப்பன் பண்ணும்போது நான் நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி இருபது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. டெபாசிட் பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி மூணு கோடி டெபாசிட் ஆகிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிட்டே வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, அதாவது இருக்கிற இந்தியன் மாநிலத்திலேயே அதிகமாக அந்த அக்கௌண்ட் ஓப்பன் ஓப்பன் ஆன மாநிலம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். அவங்க தான் இருபத்தொம்பது லட்சத்து பன்னெண்டாயிரத்து அறநூற்றி முப்பத்தி ரெண்டு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எனவே இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறது பெண் குழந்தைகளுக்கு உண்டான சேமிப்பு திட்டத்திலேயே பெஸ்ட்டான திட்டம், அதிக வட்டி வருவாய் தரக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தில் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் ஒன்றுலேருந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு கட்டாயமாக அவர்களது பெற்றோர் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க வேண்டும். வருது வருடத்திற்கே குறைந்தபட்சம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் என்பது என்பதனால் கண்டிப்பாக அந்த திட்டத்தை நீங்கள் தொடங்க முடியும். இதே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் ஒரு தௌசண்ட் ருபீஸாவது பே பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக இதோட பெனிஃபிட் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே அப்போ முடியும் போது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எல்லோருமே பெற்றோராக இருந்தாலும் சரி, பாதுகாவலராக இருந்தாலும் சரி, இந்த திட்டத்தை வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி செயல்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.